கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் அதனுடைய 18வது வசனம். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஆமென். கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதினதாக நாம் பார்க்க முடியும். 2 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 22வது அதிகாரத்தில் முதல் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது தாவீது பாடினதான ஒரு பாட்டு இந்த சங்கீதம். தாவீதுக்கு கர்த்தர் ஆதரவாக இருந்தபடியினால் கர்த்தர் அவனை விடுவித்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆதரவாக இருப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கத்தின் மத்தியில் இருந்தாலும், எப்பேற்பட்டதான அனுபவங்களிலே இருந்தாலும், சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆதரவு என்று சொல்லும்போது கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மேல் பட்சமாய் இருப்பார். அது மட்டுமல்ல, கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாய் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. எந்த விதத்தில் வேண்டுமென்றாலும், எந்த அர்த்தத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலை வேளையிலே நீங்கள் இருக்கிறதான இந்த சிச்சுவேஷனில் எனக்கு யாருமே ஆதரவில்லை. ஒருவேளை முதிர்ந்தவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பிள்ளைகள் ஆதரவாக இருப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க. யாருமே ஆதரவு இல்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் இருக்கலாம். ஹல்லேலூயா. கணவனால் கைவிடப்பட்ட மனைவி, மனைவியால் கைவிடப்பட்ட கணவர், இப்படி பல சூழ்நிலைகளிலே இல்லை பொருளாதாரத்தில் வேலைகளை இழந்து ரொம்ப நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகள் இருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த காலை வேளையிலே கர்த்தர் தருகிறதான ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தரோ ஆதரவாய் இருந்தார். ஆமென். கர்த்தர் ஆதரவாய் இருப்பார். உங்களுக்கு எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தர் ஆதரவாய் இருப்பார். தாவீது கர்த்தர் ஆதரவாய் இருந்தார் என்று சொல்ல காரணம் என்ன என்று அதே சங்கீதத்திலே நாம் கீழே பார்ப்போம் என்று சொன்னால், தாவீது கர்த்தருக்கு பிரியமாயிருந்த ஒரு மனிதன். ஆமென், ஹல்லேலூயா. தாவீதுக்கு விரோதமாக கோலியாத் எழும்பினது உண்டு. ஹல்லேலூயா. சவுல் எதிராக நின்றாலும், கோலியாத்தின் சத்தம் உயர்ந்தாலும், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தாவீதுக்கு எதையுமே அவங்களால செய்ய முடியலை. தாவீது சத்ருவை வீழ்த்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அது மாதிரி தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறபடியால் யார்தான் எதிரிட்டு நின்றாலும், எப்பேற்பட்ட கோலியாத்துகள் எதிரிட்டு நின்றாலும், எப்பேற்பட்ட சவுலின் சேனைகள் எதிராக சூழ்ச்சிகளை செய்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார் என்று சொன்னால் எதையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆமென். தாவீது சொல்லும்போது சொல்லுவார், எதனால் கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருந்தார் என்றால், நான் என் மேல் அவர் பிரியமாயிருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தாவீதின் மேல் பிரியமாயிருந்தபடியினால அவனுக்கு கர்த்தர் அனுகூலமாயிருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். அவனுடைய கையில் எந்த விதமான கைகளின் சுத்தம் என்று சொல்லும்போது அவனுடைய கரங்களினால் எந்த விதமான பாவங்களோ அநியாயங்களோ அவன் செய்தது இல்லை. ஹல்லேலூயா. செய்து அதனால் தைரியமாக சொல்கிறார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக கர்த்தர் எனக்கு சரி கட்டினார். அது மட்டுமல்ல, என் தேவனுடைய வழிகளை நான் கை கொண்டிருந்தேன், என் தேவனுக்கு நான் துரோகம் பண்ணினதே இல்லை. ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு கர்த்தர் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய வாழ்க்கை முறைமையிலே எப்பேற்பட்டதான அனுபவங்கள் இருக்கிறது என்று அந்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது ஆழமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை, அவருக்கு முன்பாக நான் மன உண்மையாக இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆமென். கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருந்த தாவீது, கர்த்தருக்கு முன்பாக நியாயக்கேடு செய்யாத ஒரு தாவீது, ஹல்லேலூயா, கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொண்ட ஒரு தாவீது. அது மட்டுமல்ல, என் துர்க்குணத்திற்கு என்னை நான் விலக்கி காத்து கொண்டேன். எந்த ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத பொல்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு என்னை நான் விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்லிவிட்டு 24வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது 18வது அதிகாரம் சங்கீதம் 18:24 ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். ஆமென், ஹல்லேலூயா. என்னுடைய நீதிக்கும் கர்த்தருடைய கண்களுக்கு முன்னர் இருக்கிற என்னுடைய கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக அவர் எனக்கு பலன் அளித்தார். நாம் இப்படி சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. கர்த்தர் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றால் இப்பேற்பட்டதான நல்ல குணாதிசயங்கள் தாவீதினுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு யாரை நம்ம ஆதரவாக நம்பி நினைத்து இருக்கிறோம்? ஒருவேளை நமக்கு இருக்கிறதான சொத்து சுகங்கள் ஐஸ்வர்யங்கள் மேல் நாம் இதுதான் என்னை ரட்சிக்கும், இது என்னை பாதுகாக்கும், இது போதும் எனக்கு அப்படி இருக்கிறோமா? இல்லை, தாவீதை போல கர்த்தர் என்மேல் பிரியமாயிருக்கிறார். ஒரு மனுஷன் மேல் கர்த்தர் பிரியமாயிருந்தார் என்றால் கர்த்தர் அவனுடைய வழிகளில் எல்லாம் அவனை காக்க வல்லமையுள்ள தேவன். அவன் செய்கிற காரியங்கள், அவன் படுகிற பிரயாசங்கள், அவனுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே எந்த பக்கத்திலிருந்து சத்துரு சேனை சூழ்ந்து கொண்டாலும் கர்த்தர் ஒரு மனிதன் மேல் பிரியமாய் இருந்தார் என்றால் அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனுக்கு ஆதரவாக இருப்பார், துணையாக இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் கூடவே இருக்கிற தெய்வம். ஆமென். அவர் விலகவும் மாட்டார், அவர் கைவிடவும் மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் எக்ஸாம்பிளுக்கு ரூத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அதாவது நகோமி தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய கணவனை இழந்தாங்க, தன்னுடைய 2 மகன்கள் ஆதரவாக இருந்தாங்க, அவங்களையும் இழந்தாங்க. ஹல்லேலூயா. வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு அனுபவம் என்று பார்த்தோம் என்றால் இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பரிசுத்த வேதாகமத்திலே நகோமியுடைய காரியம், தன்னுடைய கணவன் இல்லை, இன்னொரு பக்கம் தனக்கு ஆதரவாக இருந்த 2 பிள்ளைகளும் இல்லை. அப்படி 3 பேருமே மரித்து போன இடத்துல அனாதையாக தனிமையிலே தள்ளிவிடப்பட்ட அந்த நகோமிக்கு மீதி இருந்தது 2 மருமகள்கள் மாத்திரமே, வாலிப பிள்ளைகள் 2 பேர். எப்படி அவங்க முன் செல்ல முடியும்? எப்படி இந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்? எப்படி இனிமேல் வாழ்க்கை நடத்த முடியும் என்கிறதான ஒரு ரொம்ப ஒரு போராட்டத்தில் இருக்கும்போது ஓர்பாள் தன்னை விட்டு பிரிந்து போகிறாள். ஆனால் ரூத்து தன்னை விடாமல் பற்றி கொண்டாள் என்று வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ரூத்து தன்னை பற்றி கொண்டாள். ரூத்துக்கு இந்த நகோமி ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எந்த மனுஷனுடைய ஆதரவு இருந்தாலும் கர்த்தருடைய ஆதரவு இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது இவ வயல்வெளியிலே கதிர் பொறுக்க போகும்போது அந்த இடத்திலே அவர்களுடைய கண்களிலே தயை கிடைக்கும்படி கர்த்தர் செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களுடைய கண்களிலே தயை கிடைக்கிறது. அப்போது தயை கிடைத்த உடனே ரூத்து போவாசி பார்த்து கேட்கிறாள், எதனால் உம்முடைய கண்களில் எனக்கு இந்த தயை கிடைத்தது? இங்கேயே கதிர்களை பொறுக்கிக்கோ, இங்கேயே சாப்பிட்டுக்கோ, இங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கோ, இங்கேயே தண்ணி குடிச்சிக்கோ, இங்கேயே கூடார தண்டையில் குடிசையிலே நீ உட்காந்துக்கோ. அப்படி ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைத்த உடனே இந்த ரூத்து போவாசி பார்த்து கேட்க, எதனால் ஐயா எனக்கு இந்த ஆதரவு நீங்கள் தந்தீங்க, எதனால் உங்களுடைய கண்களில் எனக்கு இந்த ஆதரவு கிடைத்தது, இந்த கிருபை கிடைத்தது என்று அவள் கேட்கும்போது போவாஸ் சொல்லுவார், ரூத்து 2வது அதிகாரம் 11வது வசனத்திலே, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாக தெரிவிக்கப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு போவாசுக்கு ரூத்தினுடைய காரியங்கள் எல்லாம் விவரமாக தெரிவிக்கப்பட்டது. அதையெல்லாம் அறிந்து கொண்ட அந்த போவாஸ் ரூத்துக்கு ஆதரவாக இருந்தார் என்றால், இந்த காலை வேளையிலே நல்ல போவாஸ் ஆகிய கிறிஸ்து நமக்காக இருக்கிறார். நம்முடைய காரியங்கள் எல்லாம், உங்களுடைய எல்லா காரியங்கள், இப்போது இருக்கிறதான ப்ரெசன்ட் சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் கர்த்தருக்கு விவரமாக அறிவிக்கப்பட்டது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, யாருமே ஆதரவு இல்லை, என்னை தேற்றுவார் இல்லையே, என்னை ஆதரிப்பார் இல்லையே, என்னை விசாரிப்பார் யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே இந்த சூழ்நிலையில் என்று கலங்கி போயிருக்கிறீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, உங்கள் காரியங்கள் எல்லாம் விவரமாய் கர்த்தருக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆமேன். கர்த்தர் உங்கள் மேல் ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு ரூத்துக்கு ஒரு போவாஸ் ஆதரவாக இருந்தது போல நல்ல போவாஸ் ஆகிய கிறிஸ்து உங்களுக்கு இந்த காலை வேளையிலே அவர் ஆதரவாக இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31வது அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும்? அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா, கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியைப் போல உங்கள் மேல் ஆதரவாக இருப்பார். உங்கள் குடும்பத்தின் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே, எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மாநிலத்தில் இருந்தாலும், எந்த மாவட்டத்தில் இருந்தாலும், எந்த கிராமத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், படிக்கிற இடத்துல இருக்கலாம், வேலை செய்கிற இடத்திலாக இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா? ஹல்லேலூயா. கர்த்தாவே, நீர் எனக்கு ஆதரவாக இருப்பீராக, நீர் எனக்கு துணையாக இருப்பீராக, நீர் எனக்கு பட்சமாய் இருப்பீராக என்று அவரை அப்படியே கெட்டியாக பற்றி கொள்வோமா? ஹல்லேலூயா. யோபு சொல்லும்போது சொல்லுவார், நான் ஒரு பொன்னை நம்பி பொன்னின் மீது என்னுடைய நம்பிக்கையை நான் வைக்கல, தங்கத்தை நம்பி தங்கத்தின் மீதும் என்னுடைய நம்பிக்கையை நான் வைக்கவே இல்லை. ஹல்லேலூயா. அருமையாக யோபு சொல்லுவார். ஹல்லேலூயா. நீ என்னுடைய ஆதரவு என்று நான் தங்கத்தையோ பொன்னையோ பார்த்து நான் சொல்லவில்லை, என் ஆஸ்தி தான் எனக்கு ஆதரவு என்று கூட நான் சொல்லதே இல்லை என்று யோபு சொல்லுவார். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை ஆஸ்தி, ஐஸ்வர்யம், சம்பத்து, பொண்ணு, இதுக்கு மேலே ஐஸ்வர்யம் இருந்தால் போதும், என்னை இது காத்துக்கொள்ளும் காப்பாற்றி கொள்ளும் என்று ஒருவேளை நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? இல்லை, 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 இல்லை. ஹல்லேலூயா. உங்கள் நம்பிக்கை இன்றைய தினம் கர்த்தர் மேல் இருக்கட்டும். கர்த்தரே உங்களுக்கு ஆதரவாக இருக்கட்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமாக இருங்க. ஹல்லேலூயா. தாவீது சொல்லும்போது சொல்லுவார், ஏன் ஆண்டவர் என்னை விடுவித்தார் தெரியுமா? கர்த்தர் என் மேல் பிரியமாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்மை பார்த்து சொல்லுவாரா, நீ என் பிரியம். ஆமென், ஹல்லேலூயா. நீ எனக்கு பிரியமானவன், நீ எனக்கு பிரியமானவள். ஆகவே உன்னை நான் தப்புவிப்பேன், உனக்கு நான் ஆதரவாக இருப்பேன். எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் நான் ஆதரவாக இருப்பேன். ஆமென். கர்த்தாவே, தாவீதுக்கு நீர் ஆதரவாக இருந்தது போல எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் நீர் ஆதரவாக இருப்பீராக தகப்பனே. உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய எந்த சூழ்நிலையிலே யாருமே எங்களை விடுவிப்பார் இல்லை, எங்களை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. எங்களை நோக்கி பார்க்க யாருமே இல்லை. ஹல்லேலூயா. எங்களுக்கு அனுகூலமாகவும் யாரும் இல்லை, எங்களுக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை. ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் பிரியமாயிருப்பீராக என்று ஒரு மனஸ்தாபத்தோடு தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்பீர்கள் என்றால், கர்த்தர் தாவீதுக்கு ஆதரவாயிருந்த அதே தேவன் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கையில் நின்று விடுவித்து பாதுகாத்து அவனுடைய தலையை உயர்த்தின கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் ஆதரவாக இருப்பார். கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமாக இருக்கும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்கள் இருக்கிற நிலைமையிலே அப்பா விசாரிப்பார் ஒருவரும் இல்லையே, எங்களுக்கு அனுகூலமாக துணையாக பட்சமாக யாரும் இல்லையே என்று வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆதரவாக இருப்பீராக. ஆதரவாக இருந்து பறந்து காக்கிற பட்சியைப் போல கர்த்தர் பாதுகாத்து ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆதரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. ஆண்டவரே, ஆண்டவரே, வேதனையோடு கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆதரவாயிருந்து ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. தேவ பிரசன்னத்தினால் ஒவ்வொருவரையும் மூடுவீராக. உங்கள் கரம் ஒவ்வொருவருக்கு அனுகூலமாக இருக்கட்டும் ஆண்டவரே. தேர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தேர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.